Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோவிலுக்கு வந்து நாங்கள் போயிட்டு வந்தோங்க. அந்த vlog தான் பார்க்க போகிறோம். போன vlogல நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் 108 திவ்ய தேசத்தோட என்னென்ன ரெண்டு பிளேஸ் பார்த்தோம். லஞ்ச் முடிச்சுட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா திருநின்ற ஊர்லேருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பண்டிகாவனூரில் அழகாக செல்லியம்மன் தான் எங்களோட குலதெய்வ கோவில். சரின்னு சொல்லிட்டு அழகாக அந்த கிராமத்துக்கு போனோம். உண்மையாகவே ரொம்ப பீஸ்ஃபுல்லான இடமா இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, அந்த மாதிரி இருந்தது. சூப்பராக அங்கே போய் அழகாக பொங்கல் வச்சாங்க எங்கள் மாமியார். சூப்பராக வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்லாம் பண்ணிவிட்டு அழகாக பாருங்கள், இவங்க தான் எங்கள் ஊர் கோவில் செல்லியம்மன். என்னதான் இருந்தாலும் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே ஒரு மன திருப்தி இருக்கும்ல. யார் யாருக்கெல்லாம் வந்து இதை அக்செப்ட் பண்ணுறீங்க? சூப்பராக இருந்தது. அந்த கோவிலுக்கு போயிட்டு அழகாக அந்த கோவிலில் இருக்கிற மாமாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து அழகாக நாங்கள் எடுத்துகிட்டு போன பொங்கல் புடவையெல்லாம் சாத்தி ரொம்ப சூப்பராக வந்து அபிஷேகம் பண்ணார். மனசுக்கு உண்மையாகவே ரொம்ப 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 திருப்தியாக இருந்துச்சு. அப்படியே அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நிறைய குட்டி குட்டி கோவில்லாமும் இருக்குது. ஸோ அந்தந்த கோவிலுக்கெலாம் கூட வந்து அழகாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஆஃப் டே எங்களுக்கு அப்படியே ஸ்பெண்ட் ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தாங்க. பக்கத்தில் வந்து மாரியம்மன் கோவில், அந்த மாதிரி சிவபெருமான் கோவில், அந்த மாதிரி குட்டி குட்டி கோவில் இருக்குது. அழகாக உள்ளே போய் நமக்காக வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணி அபிஷேகம் பண்ணுறதுல வந்து ரொம்ப ஹாப்பினஸ் இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நடந்து போகணும். அந்த கிராமத்தோட அழகாக தெருக்களில் பார்த்துட்டு அங்கே பாருங்கள், மாடு கன்றுக்குட்டி அழகாக பூசணிக்காய், ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து போகும்போது வந்து அழகாக பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அங்கே பெரிய தோட்டம் போட்டிருக்காங்க. நம்ம குட்டி பையன் என்ன பண்ணால் அழகாக அந்த அம்மா வந்து எங்களுக்கு வெண்டைக்காய், கொத்தவரங்காய், புளிச்சக்கீரை அந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்காக வந்து சூப்பராக வந்து அறுவடை பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பெரிய தோட்டத்துக்கு போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி பையனுக்கு அவ்வளோ ஹாப்பி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோடனே. சரின்னு சொல்லிட்டு அழகாக அங்கெல்லாம் சுவாமியெல்லாம் சேவிச்சுட்டு நாங்கள் நல்லா வந்து ப்ரேலாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்களோட குலதெய்வ வழிபாடு வந்து அன்றைக்கி அழகாக போச்சு. ஒரு மனசை ஃபுல்லாக திருப்தியாக இருந்துச்சு. நல்லா மார்னிங்லேருந்து அழகாக வந்து கோவிலெல்லாம் பார்த்துட்டு ஒரு மனசு திருப்தியோட ஈவினிங் வரும்போது அப்படியே காஃபி, டீ, ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் சாப்பிட்டு அவ்வளோதான். வீட்டுக்கு வரும்போது இங்கே வந்து வீட்டில் தோசை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டே வந்து இனிமையான டேவாக வந்து எங்களுக்கு போச்சு. நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.